சரிண்ணே.
இல்ல, நான் அதுக்கு போக விரும்பல சார்.
அண்ணா எனக்கு 2 கிளாஸ் டீ பேக் அண்ணா. ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா.
நாம வந்து
அண்ணா 2 கிளாஸ் டீ பேக் அண்ணா. அண்ணா 2 கிளாஸ் டீ பேக் ஏ மாடி அண்ணா. 2 கிளாஸ் டீ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ. சாப்பிடணும் பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் அண்ணா மேல போடுங்க, போடுங்கன்னு சொல்றேன்.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார்.
நானும்
கூகுள்
வருது சார், கூகுள் ஹிந்தில உலக லாங்குவேஜ் எல்லாமே வருது சார் கூகுள் டிரான்ஸ்லேட்ல.
சேலஞ்ச் போடுங்க, போடுங்க, ரியல் டைம் போடுங்க. உட்கார்ந்து 1 மணி நேரம் கழிச்சு வீட்டுல போய் போடுவீங்களா? எத்தனை மொழி கடிச்சா மரியாதை.
சார், உலகமே டெக்னாலஜியா மாறிடுச்சு. இப்போ சிங்கிள் லாங்குவேஜ் போகுது சார். ஏ எல்லா லாங்குவேஜுக்கும் டிரான்ஸ்லேஷன்.
சரிண்ணே.
இல்ல, நான் அதுக்கு போக விரும்பல சார்.
அண்ணா எனக்கு 2 கிளாஸ் டீ பேக் அண்ணா. ஏல மாடி அண்ணா, ஏ மாடி அண்ணா. அண்ணா 2 கிளாஸ் டீ பேக் அண்ணா.
நாம வந்து
அண்ணா 2 கிளாஸ் டீ பேக் ஏ மாடி அண்ணா. 2 கிளாஸ் டೀ ಬೇಕು, ಒಂದು ಬಜ್ಜಿ ಬೇಕು, ಒಂದು ಮೊಸರನ್ನ ಬೇಕು ಮಾಡಿ ಅಣ್ಣ.
சார்.
ಮೇರಕೋ 2 ಗ್ಲಾಸ್ ಟೀ ಚಾಯೆ, ಥೋಡಾ ಸಾ ಕಮ್ ಶುಗರ್ ಚಾಯೆ ಮಾಡಿ ಅಣ್ಣ. ಎಡಿ ಏಲ போடுங்க. சாப்பிடணும் பார்டரை தாண்டா சாப்பிடணும் தலைவா, போர்டை படிக்கணும் தலைவா, போர்டை படிச்சு பஸ் அண்ணா மேல போடுங்க, போடுங்கன்னு சொல்றேன்.
கூகுள் டிரான்ஸ்லேட் இருக்கு சார்.
நானும் சேலஞ்ச் போடுங்க, போடுங்க, ரியல் டைம் போடுங்க.
வருது சார், கூகுள் ஹிந்தில உலக லாங்குவேஜ் எல்லாமே வருது சார் கூகுள் டிரான்ஸ்லேட்ல.
உட்கார்ந்து 1 மணி நேரம் கழிச்சு வீட்டுல போய் போடுவீங்களா? எத்தனை மொழி கடிச்சா மரியாதை. நான் தாய்மொழி தமிழ்ல விட்டு கொடுக்க மாட்டேன், உயிர் அது. நான் இன்னொரு மொழியை கத்துக்கிட்டா ஏன் தடுக்கிறீங்க, ஏன் தடுக்கிறீங்க?
சார் நீங்க
அதுக்காக மும்மொழி கொள்கையை, அந்த மொழியை ஏற்றுக்கொண்டாதான் நிதி தருவோன்றது சட்ட ரீதியாக அது இந்திய அரசாங்கப்படி அது எதிர்க்கிற மாதிரி சொல்றாரு.
அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இப்ப ஃபர்ஸ்ட் பாயிண்ட தெளிவுபடுத்திட்டோம். மும்மொழி கொள்கைனா hindi திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிறீங்களா? ஒரு ஒரு பாயிண்ட போவோம்.
இல்ல சார், அதுவே எங்க டவுட் இருக்கு சார்.
அப்ப கேள்வி கேளுங்க.
நிறைய இருக்கு சார்.
அப்ப இந்த பாயிண்ட பேசுவோம், இதை பேசிட்டு அடுத்து போவோம்.
சார் என்ன பிரச்சனை இல்ல இல்ல, அதுவே இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப சென்னையை தாண்டி அந்த அதர் இப்ப ஊர்ல பாத்தீங்கன்னா, இப்ப வேலூரோ விழுப்புரத்துல பாத்தீங்க அப்படின்னா எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூலுமே பாத்தீங்கன்னா தேர்ட் லாங்குவேஜ் hindi மட்டும் தான் கத்துக்கிறாங்க.
மும்மொழி கொள்கைனா hindi திணிப்பில்லைன்னு ஒத்துக்கிற வரைக்கும் பிரஸ் மீட் நடத்திக்கிட்டே இருப்போம். சொல்லுங்க.
ஏன்னா அங்க வந்து ஆள் கிடையாது, அங்க hindi மட்டும் தான் ஆள் இருக்காங்க, எதுக்குமே ஆள் கிடையாது. தேர்ட் லாங்குவேஜ் hindi தவிர வேற ஆளே கிடையாது. அந்த students are forced to take Hindi, வேற வழியே இல்லை. அதுக்கு என்ன சொல்றீங்க? இப்ப நீங்க மும்மொழி கொள்கை ஹிந்தியை தான்
சரி, நான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா சொல்றேன். ஐயா, தமிழ்நாட்டுல இத்தனை பேர் பிஎட் படிச்சுட்டு தமிழ் ஆசிரியர்கள் பணிக்கு தயாரா இருக்கிறாங்க. நாமளே ஒரு 5 ஸ்கூல் ஆரம்பிப்போம். சொல்றது கேளுங்க. ஏங்க இத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்றீங்க, இத்தனை ஆயிரம் கோடி பண்றீங்க, மத்த மாநிலத்திற்கு அதுதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், வெஸ்ட் பெங்கால், கேரளா, கர்நாடகா எல்லாம் இந்தி கூட்டணி தானே. இங்க இருந்து தமிழ் ஆசிரியர் அனுப்புங்க. மூன்றாவது மொழி படிக்குமா கேரளால இருந்து வர சொல்லுங்க. ஏன்னா ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு என்னென்ன பிரச்சனை?
சார், அது கவர்மெண்ட்.
ஒரு பேப்பர் படிக்கிறதுக்கு நீங்க என்ன பிசிக்ஸ் தானே படிக்கிறீங்க, ஒரு மலையாள பேப்பரை படிக்கிறீங்க, ஒரு கன்னடம் பேப்பரை படிக்கிறீங்க. It is one language paper.